ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி நொங்கு சர்பத். நொங்கு சர்பத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் இன்னைக்கு ஒரு அஞ்சு நொங்கு, இந்த மாதிரி நொங்குனுடைய மேல் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீக்கிட்டு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நொங்கு சப்ஜா சீட்ஸ் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நன்னாரி சர்பத்தில் பெரி சிரப்பு அதை எடுத்திருக்கேன். நான் இது மாதிரி ஒரு ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த நொங்கு வந்து நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணிட்டேன். அதை இதில் சேர்த்துட்றேன். சப்ஜா சீட்ஸும் ஊற வச்சுருந்தேன், நல்லா வந்து ஊறி இருக்கு பாருங்கள். இதையும் இதில் சேர்த்துட்றேன் நான். இந்த நன்னாரி சர்பத்து இருக்குது பார்த்தீங்களா, பெரி சிரப்பு இது. இதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஊற்றுறேன். இதோட நம்ம வந்து வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச வாட்டர் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சர்வ் பண்ணிடலாம். ரெண்டு கிளாஸ் எடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்து ஐஸ் க்யூப்ஸை போட்டுடலாம். நொங்கு சர்பத்து இருக்கு இல்லைங்களா, இதை ஊற்றிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுடைய நொங்கு சர்பத் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சீசனில் இதே மாதிரி கிடைக்கிற நொங்கு வச்சு நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே நொங்கு வாங்கி கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. தோலோடு இருக்கிறது வந்து கொஞ்சம் துவர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு சரியாக சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி எடுத்து கொடுத்தீங்கன்னா சம்மருக்கு நல்ல உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.